Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக நெல்லிக்காய் வச்சு சூப்பரான ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அஞ்சு நெல்லிக்காய் சீட்ஸ் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு முழு பூண்டை மேலே இருக்க தோலை மட்டும் எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு தக்காளியும் சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஒரு பவுலில் இந்த மாதிரி கரைச்சி சக்கையெல்லாம் எடுத்துருங்க. இப்போ நம்ம அரைச்ச நெல்லிக்காய் பேஸ்ட்டை இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரசத்தை தாளிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணியை இதோடு சேர்த்துக்கலாம். கூட ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இதோடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ரசம் எப்போவுமே கொதிக்கக்கூடாது, மேலே பொங்கி வரணும். பாருங்கள், சைட்லலாம் நல்லா பொங்கி வந்துருச்சு. இதில் நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், சைட்லலாம் நல்லா நுர வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்டியாக நெல்லிக்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.